மாம்பழமா மாம்பழம்,
மாம்பழமா மாம்பழம்,
மல்கோவா மாம்பழம்,
மல்கோவா மாம்பழம்,
சேலத்து மாம்பழம்,
சேலத்து மாம்பழம்,
தித்திக்கும் மாம்பழம்,
தித்திக்கும் மாம்பழம்,
அழகான மாம்பழம்,
அழகான மாம்பழம்,
அல்வா போன்ற மாம்பழம்,
அல்வா போல மாம்பழம்,
தங்க நிற மாம்பழம்,
தங்க நிற மாம்பழம்.
உங்களுக்கு வேண்டுமா?
உங்களுக்கு வேண்டுமா?
இங்கே ஓடி வாருங்கள்,
இங்கே ஓடி வாருங்கள்,
பங்கு போட்டு தின்னலாம்.
பங்கு போட்டு திங்கலாம்.
எங்களுடைய அப்பா
எங்களுடைய அப்பா
அவர் எப்பவும் போடுவார் ஜிப்பா, எப்ப
ஜிப்பா,
எப்பவும் போடுவார் ஜிப்பா.
எப்பவும் போடுவார் ஜிப்பா.
எங்களுடைய அம்மா
எங்களுடைய அம்மா
அவ எதுவும் சர்வா சும்மா.
அது எதுவும் தருவார் சும்மா.
எங்களுடைய தங்கை
எங்களுடைய தங்கை
அவ இனிய பேரோ மங்கை.
அவ இனிய பேரும் மங்கை.
எங்களுடைய தம்பி
எங்களுடைய தம்பி
அவ என்றும் தங்க கம்பி.
அவ தங்க தம்பி.
எங்களுடைய பாட்டி அவள் எவருக்கும் தருவாள் பேட்டி.
எங்களுடைய பாட்டி அவர் எவருக்கும் தருவார் பேட்டி.
ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்க பேர் என்ன சொல்லுங்க?
ஜோஸ்லி.
ஆ, ரோஸ்.
ஜோஸ்லி.
உன் பேர் என்ன?
ஷாதின்.
உன் பேர் என்ன?
ஷினோலின்.
Okay, thank you, bye.
Bye.
அவம் பெருக்கும் புல் அறிவில் அமல் முதலாம் பரசமய பவம் பெருக்கும் புரை நெறிகள் பாழ்பட நல்வூழி தோறும் தவம் பெருக்கும் சண்பகிலே தாவில் சராசரங்கள் எல்லாம் சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார். சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார். ஆ.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் வந்து பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் பிறந்ததை பற்றி ரொம்ப அற்புதமாக வர பாடல். இதை ஏன் நான் இன்றைக்கி பாடியிருக்கேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி எங்கள் வீட்டு பெண்ணுக்கு வளையலணி திருவிழா. அந்த விழாவில் ரொம்ப அற்புதமாக மூவர் அருளிய தேவாரத்திலிருந்து நன்றுடையானை தீயதில்லானை முத்திலங்கு, அப்புறம் வந்து மட்டுவார் குழலாலோடு நன்றுடையானை தீயதில்லானை, இது வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது வந்து தாயுமானவர் அந்த செட்டி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தார் இல்லைங்களா, அந்த பாடல் அது மட்டுவார் குழலாடு குழலாளோடுங்கிற பாடல் ரொம்ப அற்புதமாக. கண்காட்டும் நுதலானும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருஞான சம்பந்தர் பிறப்பதற்கே காரணமான இவர் திருவெண்காடர், அவர் பிறந்ததுக்கு சைவ சித்தாந்தத்தில் அவர் பிறக்கிறதுக்கும் காரணமான ஒரு அற்புதமான திருஞான சம்பந்தருடைய தேவாரம். அடுத்தது வந்து முத்திலங்கு, இது வந்து திருஞான சம்பந்தர் திருக்கருகாவூரில் அருளிய பாடல். அப்புறம் வந்து நன்றுடையானை தீயதில்லானையும் வந்து எல்லாமே அதிகமாக ஞானசம்பந்தருடைய பாடல் தான். நன்றுடையானை தீயதில்லானையும் ஞானசம்பந்தருடைய பாடல். அடுத்தது வந்து இது அப்பர் அருளியது மட்டுவார் குழலோட ஐந்தாம் திருமுறையில் வர பாடல் திருக்குறுந்தொகை. அது போக வந்து அருணகிரிநாதர் அருளிய ஒரு திருப்புகழ், அற்புதமான ஒரு திருப்புகழ், ஜெகமாயை உற்றன் அகவாழ்வுன்னு சொல்லிட்டு திருவேரகம், அதாவது சுவாமிமலை திருப்புகழ், மணிவாயின் முத்தி தரவேணும்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான பாடல்கள்லாம் வந்து நீங்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். அந்த தேவாரம் எல்லாமே ரொம்ப, அதாவது பண்ணோட மிக எளிதாக எப்படி பாடுறது அப்படிங்கிறது நீங்கள் இந்த பதிவில் பார்த்தா தெரியும். இந்த பாடலை கேட்கிற இந்த ராகம், இந்த பண்ணோட தன்மை என்னென்னா, கருவுற்ற தாய்மார்கள் முதல்ல க க நல்லபடியாக கருவுறுவதற்கும், ரெண்டாவது கருவுற்ற தாய்மார்களோட கரு வந்து ரொம்ப நல்ல திறத்தோடு இருக்கும், நல்ல மகவு பிறப்பதற்கும், மற்றும் வந்து மற்ற ஏனைய பெண்மணிகளுக்கும் இந்த பாடலை இந்த பண்ணை கேட்குறவங்களுக்கும் அவங்களோட கர்ப்பப்பை வந்து நல்ல வந்து உறுதியாக இருப்பதற்கும், அதில் அது சம்மந்தம் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப அற்புதமான தேவாரம் இதெல்லாமே. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் யாருக்காச்சும் குழந்தை பேர் வேணும் அப்படின்னாலும், விரைவில் திருமணம் ஆகணும் அப்படின்னாலுமே திருவீழிமிழலையில் உள்ள அந்த ஸ்லோகம்லாம் இருக்குது. இந்த பாடல்லாம் பாடினாக்கா நல்லபடியாக வந்து குழந்தை பிறப்பு, ஏன்னா இன்றைக்கி குழந்தை வரங்கிறதே ரொம்ப கடினமாக இருக்குது இன்னும் இன்றைய காலகட்ட சூழ்நிலையில். நிச்சயமாக வந்து உங்களுக்கு சைவ சித்தாந்தத்தில் வர அந்த திருவெண்காடர் அவர் வந்து பிறந்ததே வந்து இந்த திருஞான சம்பந்தரோட தேவாரத்தை பாடினதுக்கு அப்புறம்தான். அது மாதிரி ரொம்ப அற்புதமான தேவாரம், திருப்புகழ் மற்றும் இந்த நிகழ்வையும் வந்து இதோட வந்து பார்க்கலாம். அனைவரும் இந்த மணமகள் டாக்டர் கே பாரதி அவர்களும் சௌபாக்கியவதி மற்றும் அவரது துணைவர் பாலு என்கிற பாலகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் இங்கு இந்த நிகழ்விற்கு வந்திருந்த அனைத்து நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவரின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சௌபாக்கியவதி நல்லபடியாக குழந்தை பேறு இறையின் அருளோடு மிக அற்புதமாக நல்ல அழகான திறமான குழந்தையை பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல பொன்னம்பல கூத்தனை உங்கள் அனைவரின் சார்பில் வேண்டிக் கொள்கிறேன். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
தாத்தா காணும்னு அழுவுறோம்.
உங்ககிட்ட வரணும்னு அழுகுறோம்.
சாமி பாருங்க.
ஏன்னா நீ வருன்னு பார்த்தா நீ எஸ்கேப் மாதிரி வந்துட்டியா?
நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
அமர் முதலா பரசமய பவம் பெருக்கும் புரை நெறிகள் பாழ்பட நல்கூழி தோறும் தவம் பெருக்கும் சண்பையிலே தாவில்
டைம் இருக்கா? சுருக்கம் முடிக்க சொல்லிடுறேன்.
சராசரங்களெல்லாம் சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார். அறையார் விரி கோவண ஆடை நரையார் விடையோதி நயல்தான் விரையார் பொழில் வீழும் மிழலை உரையார் உணர்வார் உயர்வாரே.
இது திருஞான சம்பந்தருடைய பாடல். அடுத்து திருநாவுக்கரசருடையது.
கரைந்து கை தொழுவாரையும் காதலர் வரைந்து வைது எழுவாரையும் வாடலர் நிறந்த பாரிடத்தோடு அவர் நித்தலும் விரைந்து போவது வீழிமிழலைக்கே. ஏ
அடுத்து சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களது.
நம்பினார் கருள் செய்யும் மந்தன நான் மறை கிடமாய வேள்வியுள் செம்பொனேர் மடவாரணி பெற்ற திருமிழலை ஒம்பரா தொழுதேத்த மாமலையாளடும் உடனே உறைவிடம் அம்பன் வீழிக்கொண்டே அடியே குமருழுதிரே. காட்டும் நுதலாலும் கனல் காட்டும் கையாலும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையாலும் பயன் காட்டும் புயலாலும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. ஏ.
அடுத்தது நன்மக்கள் பேரு அடைய திருநாவுக்கரசர் அருளிய பாடல். வந்து பத்து பாடல் நாலு பாடல் தான் கிடைச்சிருக்கு. கருவுற்ற தாய்மார்கள் ஏழாவது மாசத்துக்கு மேல இந்த பாடலை பாடினாங்க நிச்சயமா அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும். மட்டுவார் குழலானோடு மால்விடை இட்டமா உகந்தேறும் இறைவனார் கட்டு நீத்தவர்க்கு இன்னருளே செய்யும் சிட்டர் போதும் சிறப்பள்ளி செல்வரே. அரி அயல் தன்னை வெட்டி வட்டாடினார் அரி அயல் தொழுதேத்தும் அரும் பொருள் பெரியவன் சிறப்பள்ளியை பேணுவன் அரிகையல் தொழ அங்கிருப்பார்களே. அருச்சிரா பகல் ஐவரலாட்டுண்டு கருச்சிராது நெஞ்சே ஒன்று சொல்ல கேள் திருச்சிராப்பள்ளி என்றனம் தீவினை நறுச்சிராது நடக்கும் நடக்குமே. தாயுமாயனக்கே தலை கண்ணுமாய் பேயனேனையும் ஆண்ட பெருந்தகை சேயநாதன் சிராப்பள்ளி மேவிய நாயனார் என நம்பினை நாசமே. ஏ திருச்சிற்றம்பலம். அடுத்தது வளைகாப்பு நிகழ்வு நடைபெறுகிறது. அதாவது இப்ப வந்து நான் பாடுற பாட்டு பாரதி. என்ன நீங்க பாரதியா நினைச்சுக்கணும். பாரதியோட நிழல் நானு. நான் பாடினேன்னா பாரதி எப்படி சந்தோஷப்படுவா அப்படிங்கிறத நான் பாடலா பாடுறேன். ஆரம்பி. தான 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 தானா தான தானா தான தானா தான தானா. நாள் தள்ளி போனதென்று நாணமுடன் சொல்ல நாடி பார்த்த மருத்துவச்சி நல்ல செய்தி சொன்னார். மூன்று மாதம் முடியும் வரை மசக்கையில் தானே அவள் ஒன்னு
பின்னும் ஓடி ஓடி வாந்தி எடுத்தாள். நாலு அஞ்சு ஆறு ஏழு மாதம் முடிந்ததும் அவள் மசக்கை தெளிந்து வயிறும் பெரிது நடையும் தளர்ந்தன.
மேலும் கீழும் மூச்சு வாங்கி மெல்ல நடந்தனள். முட்டி உதைக்கும் பிள்ளை அதனை வயிற்றில் சுமந்தனள். ஆரிராரோ
நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. சொந்தம் எல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நலுங்கு வைத்து வளையல் பூட்டி புற்றூடல் செய்தன. பச்சை வலை பவள வலை முத்து வளையல் மஞ்சளோடு நீல வலை வட்ட வளையல் கருப்பு வலை சிகப்பு வலை கங்கணங்களும்
தங்க வளைகள் பதித்த வைர வளைகளும்.
மல்லி முல்லை இருவாச்சி சாதி சம்மங்கி மறிக்கொழுந்தும் சென் ரோஜாவும் செண்பக பூவும் சரச்சரமாய் கோர்த்து தலையில் சூட்டி விட்டன. காப்பும் கொலுசும் கை நிறைய அடுக்கி மகிழ்ந்தன. கட்டி கும்மி கொட்டி பாட்டுகள் பாடி ஏற்றி இறக்கி ஆலம் சுற்றி திருஷ்டி கழித்த பின் என்ன வேணும் ஏது வேணும் எனது கண்மணி, இக்கணமே செய்து தருவேன் உனக்கு எந்த பொன்மணி. ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. அப்பமுடன் கொழுக்கட்டை சீடையும் வேண்டும், என் நாக்கு இனிக்க ஒரு அதிரசம் வேண்டும். சிறுதானியத்துடன் செய்த இட்லி பொங்கலும் வேண்டும், என் ஆயாசம் தீர்ந்திட ஒரு பாயசம் வேண்டும். புளி சாதம் தேங்காய் சாதம் காய்கறி சாதம் மாங்காயுடன் தயிர் சாதம் ஊறுகாய் வேண்டும். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. நான் கேட்டதெல்லாம் வாங்கி தார தகப்பனா வேண்டும், நான் சொன்னதெல்லாம் செஞ்சு தர தாயாரும் வேண்டும். ஓடி ஓடி வேலை செய்ய உடன் பிறந்தோரும் பாசத்தோடு பக்கத்திலே பாட்டி தாத்தாவும். பெரியம்மா பெரியப்பா சின்னம்மா சித்தப்பா அண்ணன் அண்ணி தம்பி தங்கை அத்தை மாமா என அனைத்து சொந்தமும் அன்புடனே என்னை சுற்றி இருந்திட வேண்டும். இறையில் கலந்த முன்னோர்களின் ஆசியும் வேண்டும். இங்கு வந்திருப்போரின் அன்பு வாழ்த்தும் எங்களுக்கு என்றுமே வேண்டும். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. தாத்தாவான மகிழ்ச்சி தன்னில் கிருஷ்ணமூர்த்தியும் பாட்டியான மகிழ்ச்சி தன்னில் மகேஸ்வரியும் உள்ளங்கையில் இவளை வைத்து தாங்கும் பாலுவும் தன் உதிரத்தையே உருவமாக்கி வளர்த்து வருகின்றார். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. மூன்று திங்கள் காத்திருந்தால் தங்க பிள்ளை வருமே. பாரதியும் அப்பவன பாலுவும் தாத்தவன நாச்சி முத்து மற்றும் கிருஷ்ணமூர்த்தியும் பாட்டி என்றே லக்ஷ்மி மற்றும் மகேஸ்வரியும் பார்க்கும் அனைவரும் உறவு முறை கூறி அழைத்து மகிழ்வர். அழகு பிள்ளை என்று அள்ளி கொஞ்சியே மகிழ்வர். ஆரியாரோ ஆரியாரோ ஆரியாரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரியாரோ. இத்தனையும் மான பின்னே பத்த மாதத்தில் முத்து போல பிள்ளை அதனை பெற்று தருவேனே. ஊரை கூட்டி பேரை சூட்டி தொட்டில் போடணும், என் மாமியாரும் மாமனாரும் பார்த்து மகிழணும். கனமும் என்னை நீங்கிடாமல் கணவனும் என்னை கண்ணுக்குள்ளே மணியை போல காத்திட வேணும். ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. ஆரிராரோ ஆரிராரோ. இதுவரை தேவாரத்துல உள்ள பாட்டும் வளைகாப்புக்குள்ள பாட்டும் பார்த்தோம். அருணகிரிநாதரும் வந்து குழந்தை பேரு கிடைக்கிறதுக்காக அருணகிரிநாதர் சுவாமி மலையில ஒரு திருப்புகழ் பாடியிருக்காங்க. அந்த திருப்புகழ் பார்க்கலாம் இப்போ. தன தான தத்த தன தான தத்த தன தான தத்த தன தானா ஜெகமாயை முற்ற நவவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பமுடலூரே தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவினொற்றி விழியான நத்தில் மலை மேற்புயத்தில் உறவானே மடி மீதடுத்து விளையாடி நேர்த்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாய மெட்ட குரமாதினுக்கு முளை மேலணைத்த வருணீதா முதுமாமறைக்கு ஒரு மா பொருட்கள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதனக்குன் அடிகாண வைத்த தனியே ரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமானே மகவாவினொற்றி விழியானத்தில் மலை மேற்புயத்தில் உறவானே மடு மீதடுத்து விளையாடி நேர்த்த மணிவாயின் மூர்த்தி தரவேணும் தனியே ரகத்தின் முருகோனே மணிவாயின் மூர்த்தி தரவேணும்.
மலிவாயின் மூர்த்தி தரவேணும். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மஞ்சுளார் அடியாரவர் வாழ் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம், நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஒரு கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் மண்பகழாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோழும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அழையாளி அருதுயிரும் ஆயினது தங்கையை ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. நான் இவ்வளோ நேரம் பாடின அந்த பாடல் எல்லாமே ஒரு புத்தகமா வந்து வெளியிட்டிருக்கோம். அந்த புத்தகத்தை இன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கே கொடுக்குறோம். இதுல வந்து அது மட்டும் இல்ல, சின்ன குழந்தைங்க பாடுற பாட்டு எல்லாம் படிக்க, ஏன்னா தமிழை நம்ம மறக்கிடக்கூடாது இல்லையா? அதனால இதுல பின்னாடி தானியாச்சாவும் இருக்கு. ஆனாவனா குழந்தைய எப்படி வளர்க்கணும், அறம் செய்ய விரும்பு, ஆத்திச்சூடி எல்லாமே இருக்கு. இந்த புத்தகம் வந்து நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய புக்கு. இதுல எல்லாமே இருக்கு. குழந்தை பேருக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு அத்தனையும் இருக்கு. இது எல்லாமே ஆறாம் நூற்றாண்டுல அஹ், நம்மளோட திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசெல்லாம் அருளியது. நிச்சயமா இதை பாடினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். இதை வந்து இன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கு நான் பரிசா கொடுக்குறேன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகையும் என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்தது.
எவ்வளோ ஐட்டம்னு பாருங்க. லாஸ்ட்டாக பாயசம் வருது. இவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காங்க இலையில.